உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு கொலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது பெங்களூரில் வந்து கோலார் தங்கவயல் அப்படிங்கிற ஊரில் இருந்து இப்போது வந்து மலேசியாவில் வசிக்கக்கூடிய ஒருவர் கேட்டிருக்காரு. அதாவது ஒரு இளைஞி கேட்டிருக்காங்க, நான் வந்து கல்லூரி பருவத்தில் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு வந்து சுவாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முதல்ல வந்து ஈடுபாடு அதிகமாக இருந்தது. அதாவது அவங்க குடும்பத்தில் எல்லோருக்குமே அந்த சுவாமி சம்மந்தப்பட்ட ஆன்மீக விஷயங்களில் வந்து அலாதியான ஈடுபாடு இருந்துகிட்டு இருந்ததுதான். எந்த நாளாக இருந்தாலும் அந்த நாளுக்கு உண்டான தெய்வம், அந்த நாட்களுக்கு உண்டான விரதங்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் சிவ வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மொத்த குடும்பமே ஈடுபாடாக இருந்துகிட்டு இருந்ததுதான். இருந்தாலும் அவருடைய தகப்பனாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மருத்துவ தொந்தரவு ஏற்படுத்தி வசதியான குடும்பமாக இருக்கக்கூடிய அவங்க இந்த மருத்துவ தொந்தரவு மூலமாக அசதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மகள் வந்து கேட்டிருக்காங்க. உங்கள் நிகழ்ச்சியை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய மலேசியாவில் வந்து அதாவது தினப்பலன் எழுதிட்டு இருக்கிறோம் இல்லையா, தொடர்ந்து இருபது வருடங்களுக்கு பக்கத்தில், அதாவது பத்தொன்பது வருடங்களுக்கு மேலாக மலேசியாவில் முதல் தர தமிழ் பத்திரிகையில், முன்னணி தமிழ் பத்திரிகையில் வந்து தினசரி Rasi Palan, வார பலன், மாத பலன், எண்கணித பலன் போயிட்டு இருக்குது. இது அத்தனையும் வாங்கி அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இதற்கான கேள்விக்கு பதிலை நீங்கள் சரியாக சொல்லணும், நீங்கள் தான் பொருத்தமானவர், கண்டிப்பாக சொல்லணுங்கிற விஷயத்தை வந்து மிக மிக தாழ்மையோடு உரிமையோடு அந்த சகோதரி கேட்டிருக்காங்க. நான் சொல்லக்கூடியது, அதாவது எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை விட நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டாலும் உங்களுடைய சொந்த கிரக நிலைகள் மாறாதுங்கிற ஒரு உண்மையை தயவு செய்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு ரூபாய்க்கு வந்து கற்பூரம் ஏற்றி சொந்த வீடு கிடைக்குது அப்படின்னா ஓர் ஆயிரம் ரூபாய்க்கு கற்பூரம் வாங்கி ஏற்றக்கூடிய அளவுக்கு பக்கத்து வீட்டுக்கார் இருந்துட்டு இருப்பார். அதற்காக அவருக்கு சொந்த வீடு அமையுமான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. சுவாமியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய கரு உருவாகும் போதே உங்களுக்கான யோக பலன்கள் விதிக்கப்பட்டிருக்குது. நம்ம வயிற்றுல இருக்கும் பொழுதே வகுக்கப்பட்ட பலன்களுக்கு வாய்தா கிடையாதுங்கிற விஷயத்தை நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். மலேசியாவில் நிறைய சொற்பொழிவுகளில், நிறைய ஆன்மீக கோயிலில் வந்து அடிப்படையாகவே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அதாவது வகுக்கப்பட்ட பலன்களுக்கு வாய்தா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம Pariharam அப்படிங்கிற பேரில் வந்து பலன்கள் மாறுபடுமான்னு கேட்டிங்கன்னா வகுக்கப்பட்ட அந்த பலன்கள் சொல்லும் பொழுதே அந்த பலன்களுக்கு வந்து விதி விலக்காக ஒரு சில பரிகாரங்கள் அந்த ஜாதகத்திலேயே சொல்லப்பட்டிருக்கும். அதாவது உங்கள் ஜாதகத்தில் வந்து தோஷம் அப்படிங்கிற அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த தோஷ சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு விலக்காக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக அதே ஜாதகத்தில் தான் பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை உபகாரமாக சொல்லப்பட்டிருக்கும். அந்த பரிகாரத்தை பார்த்து அதுக்கு தகுந்த வழிபாடு சம்பந்தப்பட்ட பரிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம மேற்கொள்ளும் பொழுது உபகாரமான வாழ்க்கையை அல்லது உன்னதமான வாழ்க்கையை யாராக இருந்தாலும் வாழ முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய அடிப்படையான திண்ணம். அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்டீங்கல்ல கேள்வி, ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த தெய்வத்தை வழிபடலாம், அந்த தெய்வத்தை வழிபடலாம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் யோகம் கிடைக்கும், அல்லது ஆன்மீக சம்பந்தப்பட்ட அந்த சகோதரி வந்து கடைசியில் வந்து ஒரு குறிப்பு சொல்லி கேட்டிருக்கிறாங்க, ஆன்மீகத்தை நம்பினா என்ன வேணாலும் நடக்குமா, ஆன்மீகம் கைவிடாதுன்னு அடிக்கடி சொல்கிறீங்க, அந்த ஆன்மீகத்தை நம்பும் பொழுது நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமாங்கிற விஷயத்தை வந்து ஒரு கவலையாக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக தன்னுடைய குடும்பம் வந்து ஆன்மீகத்தை நம்பி கவலைப்படுதே கஷ்டப்பட்டுச்சு அப்படிங்கிற ஆதங்கத்தில் கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆன்மீகத்தை நம்பி யாருமே வீண் போனதில்லை, சோட போனதில்லை அப்படிங்கிறது அனுபவ உண்மையாக உங்களுக்கும் புரியும். கல்லூரி பருவம் அப்படிங்கிற பருவத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், காதல் பருவம் அப்படிங்கிற பருவத்தில் இருக்கக்கூடிய நீங்கள், கடமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை குடும்ப பொறுப்பு வரும் பொழுது உங்களுக்கும் வந்து குழந்தை குட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும் பொழுது அந்த நேரங்களில் இந்த சாஸ்திர சம்பிரதாய சம்மந்தப்பட்ட விஷயங்களை அல்லது சுவாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சந்தேகம் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் யாராக இருந்தாலும் வரும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த வகையில் ஆன்மீகத்தை நம்புனா என்ன வேணாலும் நடக்குமா, ஆன்மீகத்தை நம்புனா என்ன வேணாலும் கிடைக்குமா அப்படிங்கிற உங்களுடைய கேள்விக்கு, அதாவது வெகுளியான உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய விவரமான பதில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆன்மீகத்தை நம்பினால் என்ன வேண்டுமானாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்தை மீறி நான் சொல்லவில்லை. ஆனால் ஆன்மீகத்தை நீங்கள் நம்பி இருந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த விதிக்கப்பட்ட யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த ஆன்மீகத்தில் இருக்குது அப்படிங்கிறது அடிப்படையான உண்மை. அதனால் ஆன்மீகத்தை நம்பினா என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படிங்கிற அதிக ஆசையை விட உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அது வந்து அடிப்பெறலாமல் நடக்கும் அப்படிங்கிற என்னுடைய அனுபவ உண்மையை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதே மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது சும்மா பொத்தாம் பொதுவான கேள்வி அப்படிங்கிறத விட எதிர்மறையான கேள்வி, ஆன்மீகத்தை நம்பி மோசம் போயிட்டோம், ஆன்மீகத்தை நம்பலாமா, ஆன்மீகத்தை நம்பினா நமக்கு எல்லாமே கிடைக்குமா, இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கு யூடியூப்பில் ராஜயோகம் டைப் பண்ணீங்க அப்படின்னா பல்வேறு விதமான விஷயங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.